மாண்புமிகு தமிழக முதல்வர் மற்றும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், வருங்கால தமிழகத்தை வழிநடத்திருக்கிற அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் கழகத்துடைய பொதுச் செயலாளர், முதன்மைச் செயலாளர், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர், மாண்புமிகு வேளாண்மைத்துறை அமைச்சர், மாண்புமிகு ஊரக தொழில்துறை அமைச்சர் மற்றும் Congress பேரியக்கத்தினுடைய தலைவர் மற்றும் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அவருடைய முன்னிலையில் நான் சட்டமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டேன். நம்முடைய தமிழக முதல்வரின் 3 ஆண்டு கால சாதனைக்கு கிடைத்த இந்த வெற்றியை தொடர்ந்து மக்களுக்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களின் அறிவுரையின்படியும் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அறிவுரையின்படியும் தொகுதி மக்களுக்கு வேண்டிய பணிகளை தொடர்ந்து செய்வேன். வாக்களித்த வாக்காளர்களுக்கு மட்டுமல்லாமல் வாக்களிக்காத வாக்காளர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் செய்து தருவேன். நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.